களப்பணியாளர்களின் பணிச்சுமையை குறைக்க கோரி நில அளவை அலுவலர்கள் ஒன்றிணைப்பு சார்பில் நெல்லையில் இன்று காத்திருப்பு போராட்டம் நடந்தது. போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் மாரியப்பன் தலைமை தாங்கினார். நெல்லை கோட்ட தலைவர் முத்துமணி, சேரன்மகாதேவி கோட்ட தலைவர் மாரியப்பன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் மணிக்குமார், பேராட்சி, தமிழ்நாடு புல உதவியாளர் சங்க மாவட்ட தலைவர் ராஜா, வருவாய்த்துறை கிராம நிர்வாக உதவியாளர் சங்கம் மாவட்ட தலைவர் முத்துக்குமார், கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கம் துரைப்பாண்டி, மாவட்ட பொருளாளர் ஜெயராமகோபால், மாவட்ட செயலாளர் இயேசுராஜன், ஜாட்கோ ஜியோ ஒருங்கிணைப்பாளர் பார்த்தசாரதி, தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் மாநில செயலாளர் மாரிராஜா ஆகியோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார்கள். வருவாய்த்துறையில் புதிதாக பிரிக்கப்பட்டுள்ள குரு வட்டங்கள் மற்றும் வருவாய் கோட்டங்களுக்கு குருவட்ட அலுவலர் மற்றும் கோட்ட ஆய்வாளர் பணியிடங்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். களப்பணியாளர்களின் நிலம் சார்ந்த பராமரிப்பு பணிகளை கருத்தில் கொண்டு இணையவழி உட்பிரிவு பட்டா மாறுதலில் உள்ள பணி குறியீட்டினை குறைத்திட வேண்டும். துணை ஆய்வாளர், ஆய்வாளர் ஊதிய முரண்பாட்டை களைந்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.
அமைப்பின் சார்பாக மாநில மைய முடிவின்படி மூன்று கட்ட இயக்க நடவடிக்கையாக எடுக்கப்பட்டு, அது மூன்றாவது கட்டமான தொடர் வேலை நிறுத்தமானது காலி பணியிடங்களை நிரப்புதல், புற ஆதார முறையில் லைசன்ஸ் சர்வேயர் எடுப்பது நிறுத்துவது, களப்பணியாளர்களின் பணிச்சுமையை குறைத்திட என்கிற உள்ளிட்ட ஒரு 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த தொடர் வேலை நிறுத்தமானது இன்று நான்காவது நாளாக வெற்றிகரமாக மாநிலம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மாவட்ட தலைவர் மை மாரியப்பன்.
எதுவும் கூப்பிட்டு பேசியிருக்காங்களா?
பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் இறுதியான பேச்சுவார்த்தை இன்னும் முடிவடையவில்லை. முடிவடைந்த பின்பு தான் என்ன நடந்தது என்பது தெரிய வரும்.